ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து உடம்பு சுற்றளவு நம்ம அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் போர்ஷனை வச்சு எடுத்துக்க போகிறோம். மீதி அளவுகளை ப்ளவுஸ் வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி தைக்கலாம். இதில் வந்து கட்டிங் வீடியோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து ப்ளவுஸில் வந்து ஒரு சில கஸ்டமர் வந்து கப் ஷேப் எடுப்பாகவும் கேட்பாங்க, அமுக்கமாகவும் கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த அளவில் கூட்டணும் குறைக்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லிக்கிட்டே வரேன். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கட் பண்ண போகிறோம். யூஸ்வலாக நம்ம எப்போதும் என்ன பண்ணுவோம், இப்படி குறுக்கு பீஸ் இந்த நீட்டில் தானே மடித்து போட்டு கட் பண்ணுவோம். அதாவது கரப்பாகம் வந்து இப்படி ஆப்போசிட்டில் இருக்கும், இந்த குறுக்கு பீஸ் வந்து கீழ்ப்பக்கம் இந்த மாதிரி வச்சு தான் கட் பண்ணுவோம். ஸோ இது நீட்டமான ஸ்லீவ், அதாவது நீளமான கை எல்போ ஸ்லீவ் அது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி கரப்பாகம் வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணுவோம். இதுவும் ஃபிட்டிங் வந்து எந்த குறையுமே இருக்காது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது மாதிரி பிரிண்டட், இது வந்து பிரிண்டட் வர பக்கம் வந்து நம்ம ஸ்லீவில் கட் பண்ணி அதை வந்து லெஃப்ட் ஸ்லீவில் வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு, அதாவது கீழ்ப்பக்கம் இடுப்பு பக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணிப்போம். எப்போதும் வந்து குறுக்கு பீஸில் மடித்து போடுறப்ப கரபாகம் ஆப்போசிட்டில் இருக்குமா, இப்போ வந்து கரபாகம் நம்ம கீழ்ப்பக்கம் இருக்குது. இந்த மாதிரி பிசுறு பாகம் வந்து ரெண்டாக மடிச்சிருக்கோம். இப்படி மடித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து கரபாகம் வந்து கீழே இருக்குது, பிசுறு பாகம் வந்து இந்த நீட்டில் நம்ம மடித்து போட்டிருக்கோம். ஏன்னா ப்ளவுஸில் வந்து ஸ்லீவை வந்து அளவு ப்ளவுஸில் நீங்கள் பார்த்துங்க. அளவு ப்ளவுஸில் வந்து சின்ன கையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியும் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஒருவேளை கை நீளமாக இருக்குது அப்படின்னா தான் நமக்கு குறுக்கு பீஸில் கட் பண்ணணும். இந்த மாதிரி ஷேப்பில் துணி மடித்து போட்டால் அளவில் எதுவும் வித்தியாசம் வரும், ஃபிட்டிங்கில் எதுவும் வித்தியாசம் வருமானா எனக்கு தெரிஞ்சு அதை மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நான் நிறைய பேருக்கு தைச்சி கொடுத்துருக்கேன். எனக்குமே நான் தைச்சிருக்கும் போது ஃபிட்டிங் வந்து ரொம்ப நல்லாவே தான் இருக்குது. இந்த மாதிரி மடித்து தைக்கும் போது நம்ம வந்து கைக்கு மடித்து தைப்போம்ல, காலிஞ்சு மடிச்சுட்டு அப்புறமா அடித்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு அது மாதிரிலாம் தேவையில்ல. அப்படியே ஃபோல்டிங் பண்ணி நம்ம தைக்கலாம். இடுப்பு பக்கம் ரெண்டு இன்ச்சு விடுறதுக்கு பதிலாக கம்மியாகவே விட்டுக்கலாம். ஏன்னா கரபாகம் இருக்குது அப்படிங்கிறனால. கிளாத் வந்து இந்த மாதிரி போடும்போது கீழ் பக்கம் நமக்கு ஸ்ட்ரைட்டாகவே தான் இருக்கும். எப்போவுமே கரபாகம் வந்து நமக்கு நேராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு கீழ் பக்கம் நல்லா கிளாத் அது மாதிரி எடுத்து விட்ருங்க. இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் உடம்பு சுற்றளவு நான் எப்படி எடுக்கிறேன்னு பார்த்துங்க. உடம்பு சுற்றளவுன்னு பார்க்கும்போது ஹூக் பெட்டி பக்கம் ஹூக் பெட்டியோடு சேர்த்து எடுக்கணும். ஹூக் பெட்டியோட ஃபஸ்ட்டு ஹூக் இருக்குல்ல, அதுலேருந்து அதுக்கு நேராக ஆம்ஹோல் வரைக்கும், அந்த சைடு ஜாயிண்ட் ஆம்ஹோல் ஜாயிண்ட் வரைக்கும் பத்து இன்ச் இருக்கா, அப்படியே இந்த பக்கம் வரும். இந்த பக்கம் ஐப்பட்டி இருக்கா, ஐப்பட்டியை விட்டுருங்க. இது எந்த பொசிஷனில் நீங்கள் லெஃப்ட் ரைட்டில் ஐப்பட்டி ஹூக் பட்டி மாற்றி தைச்சிருந்தாலும் எடுக்கிற அளவு என்னமோ ஐப்பட்டியை விட்டுட்டு எடுக்கணும், ஹூக் பட்டியை சேர்த்துக்கணும்.
தையலுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இதில் வந்து உடம்பு சுற்றளவு சேர்ந்து அளந்துக்க கூடாது. நம்ம கட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அது எப்படி முன்பக்கம் சேருது அளவு, ஃப்ரண்ட் அளவுங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ கரெக்டாக இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ஐ வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ப்ளவுஸ் இந்த மாதிரி இழுங்க. நல்லா நேர் கட்டிங் அப்படிங்கிறப்ப ஃப்ரண்ட் போர்ஷன்லாம் நல்லா ஸ்ட்ரைட்டாக இழுத்து நல்லா எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ இழுத்து அளந்து பாருங்கள். பத்து இன்ச்சு இருக்கா? இதுதான் உடம்பு சுற்றளவு. ஒரு ரெண்டு பக்கமுமே நமக்கு சேமாக பத்து இன்ச்சு பத்து இன்ச்சு இருக்குது. ஒரு பக்கத்துக்கு பத்து இன்ச்சு. மொத்தமாக நாலாக கிளாத்தை மடித்து போடும்போது நாலாக பிரிக்கணும்ல அதை. இப்போ பத்து இன்ட்டு நாலுன்னு எடுத்திங்கன்னா நாற்பது இன்ச்சு வரும். இந்த ப்ளவுஸோட பாடி சுற்றளவு நாற்பது இன்ச்சு. அதாவது ஃப்ரண்ட்டில் ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்தெல்லாம் சேர்க்காம மொத்தமான உடம்பு சுற்றளவு நாற்பது இன்ச்சு. தையலுக்கு வந்து நம்ம மறுபடியும் தையலுக்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கீழ்ப்பக்கம் ஒன்றே முக்கால் இன்ச்சு கரெக்டாக நான் வந்து விடுறேன். ஒன்றே முக்கால் தாராளமாக போதும். ஏன்னா கரபாகம் அப்படிங்கிறனால ரெண்டு இன்ச்சு தேவையில்ல, ஒன்றே முக்கால் மட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம இதை மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம் மடித்து தைக்கிறதுக்கு. இப்போ அப்படியே ப்ளவுஸோட பேக் சைடு எடுத்துங்க. இடுப்பு இறக்கம் எடுக்கிறதுக்கு கரெக்டாக அந்த டாட் பிடிச்சிருப்போம்ல, அதுக்கு நேராக ஷோல்டரை இப்படி சென்டராக மடிச்சிக்கிங்க. இப்போ இதை மாதிரி இடுப்போட இறக்கம் எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். டாட்டுக்கிட்டேயும் வரலாம், கொஞ்சம் தள்ளியும் வரலாம். தள்ளி எடுக்கும்போது அளவு வந்து நமக்கு கரெக்டாகவும் வரும். டாட்டுக்கு நேராக இருந்தால் இப்படி பிடிங்க, இல்லையா கொஞ்சம் இப்படி பிடிக்கிறனாலும் பிடிங்க, அதனால ஒரு தப்பும் இல்லை. ஷோல்டரை மட்டும் சென்டராக மடிச்சிங்க. அடிச்சுக்கிட்டு அதுக்கு நேராக வர இடுப்பு மடிப்பு இப்படி கிளாத் வந்து ஸ்ட்ரைட்டாக வரணும். இப்போ இதை மாதிரி நம்ம வந்து அளவு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த இடுப்போட மடிப்பு மடித்து வச்சிருக்கிற பாகம் வந்து அந்த தையலுக்கு விட்டுருக்கோம்ல, தையலுக்கு லைன் போட்டிருக்கோம் பாருங்கள், அதில் வைங்க. வச்சுட்டு இப்போ இந்த ஷோல்டரில் சரியாக ரெடி அளவாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மொத்தம் இறக்கம் எவ்வளோன்னு பார்ப்போம். இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா இடுப்பு இறக்கமான உள்ள ப்ளவுஸ் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினடி அளவே நமக்கு பதினஞ்சு இன்ச்சு, அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு ஷோல்டருக்கு மேலே தள்ளி ரெடி அளவுலேருந்து மேலே வந்து அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இடுப்போட மொத்தம் இறக்கம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட கழுத்து இறக்கம் இப்படி சைடு ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வைங்க. ஒன்றா வச்சுட்டு அதுக்கு நேராக மடிங்க. அதுக்கு நேராக கழுத்துக்கு நேராக வர ப பீஸ் இப்படி மடிச்சுட்டு இப்போ அதே மாதிரி தான் தையலுக்கு கீழே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் வைங்க ப்ளவுஸோட இடுப்பு பகுதியை வச்சுட்டு கரெக்டாக ரெடி அளவு மார்க் பண்ணுங்கள். இப்போ இது வந்து கழுத்தோட இறக்கம். ரெடி அளவுலேருந்து எப்போதுமே கழுத்துக்கு மட்டும் நான் வந்து கால் இன்ச்சு தான் விட சொல்லுவேன். அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்குன்னா கால் இன்ச்சு மட்டும் இங்கே விட்டால் போதும் கழுத்து ஜாயின் பண்ணிட்டு வரத்துக்கு. அப்போ தான் ஒரு ஃபூட் அளவில் தைச்சிட்டு நம்ம தைக்கும்போது அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்கோட இறக்கம்னு பார்த்தீங்கன்னா தையலோடு சேர்த்து எட்டரை இன்ச்சுன்னு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த ப்ளவுஸ்க்கு கழுத்து அகலம் எடுத்துப்போம். இப்போ அளவு ப்ளவுஸை இதை மாதிரி எடுக்கிறேன். அதாவது ஃப்ரண்ட் போர்ஷனில் ஹூக் பட்டி பக்கமாக நான் எடுத்துக்கிறேன். இப்படி எடுத்துட்டு இங்கே வந்து ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுவோம்ல அரை இன்ச்சு. நம்ம அளவு எடுக்கும்போது இதை பிசுருக்கு நம்ம வந்து சேர்த்து எடுக்கலை, பத்து இன்ச்சு முழு உடம்பு சுற்றளவு மட்டும்தான். அதனால் இங்கே அரை இன்ச்சு இந்த மாதிரி தள்ளி வச்சிங்க. இது பேக் சைடில் இதை மாதிரி வைக்கிறீங்களன்னா இதை மாதிரி எடுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும், கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இதை மாதிரி அரை இன்ச்சை விட்டுட்டு இப்போ இதை மாதிரி இப்படியே வந்து நெக் போர்ஷனை கரெக்டாக அதோட ஷேப்பில் விரலேருந்து இப்படி எடுத்துங்க கிளாத்தை. நான் இங்கே இங்கே ஒரு விரல் வச்சுட்டேன். இப்படியே எடுத்துகிட்டு போய் இந்த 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 விரலை வந்து இப்படி ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக வைக்கும்போது நமக்கு கரெக்டான கழுத்தகலம் வந்துடும். ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, ரெண்டு இடத்துலையும் அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஷோல்டர் அகலம் கழுத்தகலம் ரெண்டும் நமக்கு ஒரே டைமில் எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இங்கே மொத்தமாக என்ன அளவு இருக்குன்னு பார்த்துங்க. பதினேழு இன்ச்சு இருக்குது மொத்தமாக. அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அந்த பதினேழு இன்ச்சை ஃபஸ்ட்டு இது மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு இந்த பதினேழு இன்ச்சில் ஒரு அரை ஸ்கேல் அளவுக்கும் அதுக்கு கீழே ஷோல்டர் அளவு ஜாயின் பண்ணுறதுக்கு விட்ருக்கோம்ல, இந்த மாதிரி ரெண்டு லைன் வரைஞ்சிங்க. இப்போ இது ரெடி அளவு, இது ஷோல்டரோட ரெடி அளவு. இப்போ கழுத்துக்கு கால் இன்ச்சு கம்மி பண்ணணும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஒரு பாயிண்ட் இருக்குது. கால் இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணிப்போம். கழுத்து அகலம் இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னா ஒரு சில பாடி சுற்று அளவுக்கு இதை மாதிரி கழுத்து அகலம் எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டரை மூணு அப்படின்லாம் போகும்போது கழுத்து வந்து அகலமாக வரும். ஒரு சிலருக்கு வந்து அது பிடிக்காது. பேக் சைடு மட்டும் அகலமாக இருக்கணும், ஃப்ரண்ட் சைடில் வந்து உடம்போட ஷேப் வந்து குறுகலாக தான் வரும். அதுக்கு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் அளவு வந்து மார்க் பண்ணி தச்சு பாருங்கள். இதுவே ஒரு சிலர் வந்து கப் ஷேப் வந்து அமுக்கமாக இருக்குங்கிறீங்களா, அதுக்கான டிப்ஸையும் நான் சொல்கிறேன். ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணும்போது பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ ஷோல்டர் அகலம் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் இன்ச்சு இருக்குது கரெக்டாக. அரை இன்ச்சு சேர்த்து அஞ்சே முக்கால்னு மார்க் பண்ணிப்போம். இப்போ கரெக்டான ஷோல்டர் அளவு கட் பண்ண வேண்டிய அளவு அஞ்சே முக்கால். கழுத்து அகலம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டே கால் ஒரு பாயிண்ட் இருக்குது. ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நமக்கு கம்மி. இந்த கழுத்து வந்து நமக்கு ப்ராடாக கேட்கல இவங்க. மேலே வச்ச ரெண்டே கால் ஒரு பாயிண்டையே கீழேயும் வச்சுட்டு நான் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு பாக்ஸில் இருந்து ஃபஸ்ட்டே போட்டுரும். இப்போ இந்த உள்பக்கம் தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதையும் தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? நெக்கு வேலை முடிஞ்சிருச்சா? அடுத்தது இங்கே ஷோல்டர் அகலம் அஞ்சே முக்கால் எடுத்தோமா. இப்போ அடுத்ததாக என்ன பண்ணுங்க, அப்படியே இடுப்பு இந்த சைடு ஜாயிண்ட் அதை மாதிரி மடிச்சுட்டு இப்படி மடிச்சுட்டு இங்கே வைங்க. இந்த மாதிரி கரெக்டாக இந்த பொசிஷனில் முனையிலேயே வச்சுருங்க, தள்ளிலாம் வைக்கக்கூடாது. இங்கே வச்சுட்டு இந்த இடுப்பு ஜாயிண்ட்டுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போ அந்த ஜாயிண்ட்டு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ அந்த இடத்துக்கு நேராக நம்ம ப்ளவுஸோட இடுப்பு பகுதியை இது மாதிரி இந்த லைனில் வச்சுட்டு இப்போ அப்படியே ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒரு மார்க் எடுங்க. ரெடி அளவு கரெக்டாக அந்த தையல் வர நேராக நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் என்ன அளவு இருக்குது, பதினேழா? அந்த பதினேழு அப்படியே வச்சுட்டு பாருங்கள், ஆறரை இன்ச்சு இருக்குது. மேலே அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்த மேலே மார்க் பண்ணிக்கங்க. இப்போ இந்த இடத்துல அதே ஆறு இன்ச்சை இந்த அஞ்சே முக்கால்னு மார்க் பண்ணியிருக்கோம்ல ஷோல்டர் அளவு, அதுக்கு நேராக மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே உள்ள அளவை கீழே கரெக்டாக வைக்கணும். அதுக்கு அஞ்சே முக்கால்னு வச்சுட்டு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாக்ஸ் லைன் வரைஞ்சி காட்டுறேன். இதையும் இதையும் ஜாயின் பண்ணிக்கிட்டு இதையும் இதையும் ஜாயின் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நமக்கு உடம்போட சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். பத்து இன்ச்சு, இங்கே பத்து இன்ச்சு இருந்திருக்கா, இதை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு தள்ளி தையலுக்கு விட்டு மார்க் பண்ணிக்கங்க. ஒன்றரை ஒன்றே முக்கால், இது வந்து நம்ம விருப்பம் தான். ரெண்டு இன்ச்சு வரைக்கும் இந்த கிளாத் வந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ இதுதான் கார்னர். இந்த கார்னர்லேருந்து நமக்கு ஒன்றே கால் இன்ச்சு மேக்ஸிமம் எல்லா ப்ளவுஸுக்கும் போதுமானதாக இருக்கும். ஒன்றே கால்னு வச்சுட்டு வெளிப்பக்கமாக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த ஃப்ரெஞ்சு கர்வ் வச்சு இந்த உடம்பு சுற்றளவு அப்படியே கொண்டு வாங்க. இந்த உடம்பு சுற்றளவுக்கிட்ட இது எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அப்படியே திருப்பி அவ்வளோதான். இது நீங்கள் ஃப்ரெஞ்சு கர்வ் தேவைன்னு இல்லை, நம்ம கையாலையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஆம்ஹோல் சுற்றளவு வந்து நம்ம எடுத்துப்போம். ஆம்ஹோல் சுற்றளவு நான் வந்து லெஃப்ட் ஸ்லீவ் தான் எல்லா பக்கத்துக்குமே எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த ஸ்லீவ் ப்ளவுஸோட ஆம்ஹோல் ரவுண்டை கரெக்டாக இப்படி எடுத்து வச்சுப்போம். ஷோல்டர் மடிப்போம். இப்போ வந்து இப்படி எடுத்து வச்சுட்டு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம அளந்துக்கலாம். கரெக்டாக நமக்கு ஒன்பது இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் தான் கம்மியாக இருக்குது. பொறுமையாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் அளந்து எடுத்துங்க. இப்போ வந்து ஷோல்டர் ஜாயிண்டை விட்டுருங்க. இங்கேருந்து நம்ம இந்த அளவு வந்து நம்ம எடுத்து பார்ப்போம். கரெக்டாக நமக்கு எட்டரை இன்ச்சு வருதா? இந்த ஒன்பது இன்ச்சு வரத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம், கரெக்டாக அந்த ஷோல்டர் ரெடி அளவில் அப்படியே ஒரு டாட் லைன் வைக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்த நல்லா பார்த்துங்க. இதுதான் நமக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடம். இந்த இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஜாயிண்டை விட்டுட்டு இப்போ நான் வந்து அளக்கிறேன்.
இப்போ நமக்கு ஒன்பது ப ஒன்பது இன்ச்சு வந்து கரெக்டாக வரும். ஷோல்டர் ஜாயின் நல்லா அரை இன்ச்சு கீழே மேலே நல்லா விட்டுட்டு அந்த ஜாயிண்ட் எந்த இடத்துல வருமோ நமக்கு அந்த இடத்துல மெதுவாக டேப்பை வச்சு அளக்கும்போது அந்த ஒன்பது இன்ச்சு நமக்கு கரெக்டாக வருதா. இப்போ இங்கேயே நீங்கள் கம்மியாக இருக்குன்னு நினச்சிட்டு அதிகமாக்கிட்டீங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒன்பதரை இன்ச்சுன்னு வந்துடும். அப்போ ஆம்ஹோல் வந்து உங்களுக்கு வந்து லூஸ் கொடுத்துரும். ஸோ நான் சொல்கிற மெத்தடில் கட் பண்ணுற இடத்துல அந்த ஒன்பது இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு கம்மியாக வருதான்னு பார்த்துங்க. அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆம்ஹோல் சுற்றளவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ மேலே மொத்த அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பதினொன்னே முக்காலா, அதையே அப்படியே கீழேயே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ அவ்வளோதான், பேக் போர்ஷன் வந்து நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இதை வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். இது நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால இந்த நெக் பீஸ் வந்து நீங்கள் அப்படியே இப்படி ஷோல்டரில் கட் பண்ணிடாமல் இப்படி கொண்டு வந்தீங்கன்னா நமக்கு முழு கிராஸ் பீஸும் கிடைக்கும். நமக்கு வந்து நெக் பீஸ் கொடுக்கறதுக்கு அந்த பீஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. ஏன்னா கிராஸ் பீஸ்க்கு வந்து நமக்கு நெக் பீஸ்லேயே கிராஸ் பீஸ் கட் பண்ணி தைக்கும்போது நல்லா நீட்டாக இருக்கும். முக்கியமாக இந்த மடித்து தைக்கிற இடம், உடம்பு சுற்றளவு ரெண்டுத்தையும் மார்க் பண்ணிக்கிட்டோமா. இப்போ முக்கியமாக வந்து நம்ம தைக்கும் போது நான் வந்து இது ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டோம். தைக்கும் போது அரை இன்ச்சு கிராஸ் எடுத்துகிட்டு நான் வந்து டாட் பிடிச்சி சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த ஷேப் வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக வந்துடும். இப்போ அவ்வளோதான், நமக்கு பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோமா. இதை வச்சே தான் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து மார்க் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு அப்படியே இந்த கரபாகம், இன்னொரு கரபாகம் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே நாலாக மோ ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி நாலாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு கீழ்ப்பக்கம் ஒரு இன்ச்சு மட்டும் நம்ம மடித்து அடிக்கிறதுக்கு விட்டால் போதும். முக்கால் இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச்சு விட்டோம்னாலே போதும். இப்போ லெஃப்ட் ஸ்லீவ் தான் எடுத்திருக்கேன். கையோட நீளம், ஆம்ஹோல் அகலம் எல்லாமே இதை வச்சு இப்போ இந்த லெஃப்ட் ஸ்லீவ் வச்சு தான் நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ண போகிறோம். அடிக்க இறக்கம் எல்லாமே இதை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எப்படி முன்கை சுற்றளவை இதை மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிட்டோமா. கையை எடுக்காமல் அப்படியே வச்சுட்டு மேலே ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோமா. இப்போ அப்படியே வச்சுட்டு அடிக்க இறக்கம் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க.
இப்போ அப்படியே எடுக்காமல் ஸ்லீவ் அப்படியே மேலே தூக்கிட்டு இந்த ஜாயிண்ட்லேருந்து அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் சுற்றளவு இப்போ அடிக்கைக்கு நேராக அதுக்கு நேராக வர அளவு ஏழரை இன்ச்சு, அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஏழரை இன்ச்சு வருது நம்ம டேப்பால் அளக்கும்போது. இழுத்து அளக்கும்போது நமக்கு அளவு அதிகமாக வருது. டேப்பால் இழுத்து அளக்கும்போது அளவு ஒரு சைடுக்கு ஒரு சைடு கொஞ்சம் வித்தியாசம் வருது. ஸோ அப்போ நம்ம மடிக்கிறதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணோம்னா அது மாதிரி வரும். இப்போ இந்த ரைட் ஸ்லீவை இப்போ ஏழரை இன்ச்சு நமக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த டூ பை டூ கிளாத்தை பொறுத்த அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு இழுத்து அளக்குறோமோ அந்த அளவுக்கு கிளாத் நீளம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அளவுகளை வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ ரெடி அளவு பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சா மேலே ஐ தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தமாக பாருங்கள் எட்டரை இன்ச்சா, இந்த எட்டரை இன்ச்சு இங்கே வச்சுட்டு பார்க்கும்போது நாலே காலில் இருக்கா, மூணே முக்கால், அரை இன்ச்சு தள்ளி மேலே மார்க் பண்ணுங்கள். மூணே முக்கால் அடிக்கை இறக்கும். இப்போ இந்த மூணே முக்காலுக்கு நேராக நம்ம ஏழரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிட்டோம். அதனால் இந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக லைன் வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து கிளாத் வந்து ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வேணால் விட்டுக்கலாம். இப்போ அடிக்கை சுற்றளவுக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மடித்து தைக்க வேண்டிய இடத்துக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவோட சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சு தள்ளிட்டு மேலே உள்ள ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்து இந்த மாதிரி உள் வளைவு வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இதை வந்து நம்ம இந்த பேக் பீஸில் ஆம்ஹோல் சுற்றளவு கட் பண்ணியிருக்கோம்ல, இதில் வச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஸ்லீவை இதை மாதிரி வச்சுட்டு இந்த ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இப்படி பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை பிடிச்சிட்டோமா, இப்போ இந்த அளவுக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அப்புறம் ஸ்லீவ் வந்து கரெக்டாக அட்டாச் ஆகிடும். இழுத்து தைக்கும் போது நமக்கு ரொம்ப மேட்சாக கரெக்டாக வந்திருக்கு. இந்த அளவும் அளவு ப்ளவுஸில் உள்ள அளவை கரெக்டாக வந்து நீங்கள் மார்க் பண்ணி தைச்சிட்டிங்க கட் பண்ணிட்டீங்கன்னா அளவு வந்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. ஸோ ஸ்லீவ் வந்து எந்த அளவு கரெக்டாக இருக்குங்கிறத நான் வந்து இப்போயே அளந்து காட்டிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணிப்போம். இப்போ கிளாத்தை வந்து அப்படியே இந்த ஓப்பன் சைடு இருக்குல்ல, அது வந்து நம்ம பக்கம் இருக்க மாதிரி இருக்குது. ஆப்போசிட்டில் வந்து மடிப்பு பாகத்தை ஆப்போசிட்டில் வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு கிளாத்தை வந்து இதை மாதிரி போட்டுக்கலாம். மேலே வந்து பெல்ட்டுக்கு தேவையான அளவுக்கு கிளாத்தோட நீளத்தை விட்டுருங்க. விட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பத்து இன்ச்சு இருக்குது, போதும். அந்த அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு அதுக்கும் கீழே பேக் போர்ஷனை இது மாதிரி போட்டிருக்கோம். இந்த பொசிஷனில் இந்த வாட்டத்தில் ஒரு தடவை ப்ளவுஸ் நீங்கள் கட் பண்ணி தச்சு பாருங்கள். தச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி கரெக்டாக வந்துச்சா என்னங்கிறத சொல்லுங்கள் கமெண்ட்டில். இப்போ இந்த ப்ளவுஸ் அப்படியே வச்சுட்டு நம்ம ஷோல்டரு, ஆம்ஹோல் சுற்றளவு எல்லாத்தையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சைடில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எப்போவுமே விடுங்க. ஃப்ரண்ட்டில் நமக்கு தேவையில்ல. பேக் பீஸ்க்கு ஈக்குவலாக ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து கழுத்தை அகலம் எடுக்கும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நமக்கு அரை இன்ச்சு விட்டு தானே நான் மார்க் பண்ணேன். அதனால் ஃப்ரண்ட் போர்ஷனில் சேர்க்காதீங்க. ஒரு சிலர் ஹூக் பட்டி ஐ பட்டிக்கு வந்து ஃப்ரண்ட்டில் நீங்கள் சேர்க்கலையேன்னு கேட்குறீங்க. அதுக்கான ரீசன் இதுதான். நம்ம அளவு ப்ளவுஸில் கரெக்டாக மார்க் பண்ணும்போதே நம்ம அதுக்கான கிளாத்தெல்லாம் விட்டுட்டு தான் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ப்ளவுஸோட ரெடி அளவு. இது பெல்ட் அளவு எடுக்கிறதுக்காக இதில் இதை மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒருவேளை கட்டிங்லேயே பெல்ட்டு கட் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து ஷோல்டரு ரெடி அளவு. இப்போ அடுத்ததாக நெக்கோட இறக்கம் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு அதே லெஃப்ட் சைடு தான் எடுத்திருக்கேன். நெக் இறக்கம் எடுக்கிறதுக்கு ஹூக் பட்டி பக்கம் இருக்குல்ல, அதே நெக் அளவு. இங்கே காலிஞ்சி கழுத்து ஜாயின் பண்ணுறதுக்குள்ள இடத்த மார்க் பண்ணிவிட்டு அதில் ப்ளவுஸ் இதை மாதிரி கரெக்டாக அதே ஷேப்பில் வைங்க. கரெக்டாக இங்கே நமக்கு ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடம் இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, ஒதுங்குது பார்த்தீங்களா. அதனால தான் எக்ஸ்ட்ரா நம்ம இந்த பக்கம் மார்க் பண்ணக்கூடாது. இதை விட மார்க் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட்டில் கழுத்தாகலாம் அதிகமாகிடும். இதுவே நீங்கள் நாலாக ஃபோல்டிங் பண்ணி பேக் சைடை வச்சு ப்ளவுஸ் அளவு மார்க் பண்ணிங்கனாலும் சேம் இதே அளவு உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிட்டோம். இது வந்து பெல்ட்டு ஜாயிண்ட் உள்ள இடம், அதுலேருந்து ஒரு இன்ச்சு கீழே, அதாவது இங்கே டாட்டுக்கும் இது ஜாயின் பண்ணுறதுக்கும் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு இங்கே வந்து சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ அடுத்ததாக நெக்கோட இறக்கம் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். எப்போவுமே அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணுங்க நெக்கு இறக்கத்துக்கு. கால் இன்ச்சு மட்டும் விட்டிங்கன்னா அதிகமாகிடும். இப்போ அஞ்சே முக்கால் இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ் லைன் போட்டுக்கிட்டு ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இப்போது இந்த இடத்துல ஒரு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு கீழே இது மாதிரி உள் வளைவு எடுத்துங்க. உள் வளைவு உடம்பு சுற்றளவு விட்டா கீழே போயிடாமல் இந்த இடத்துல டாட் பிடிப்போம்ல இந்த இடத்துக்கிட்ட, அந்த இடத்துக்கிட்ட மட்டும் நம்ம அந்த உள் வளைவு கட் பண்ணிக்கணும். அடுத்ததாக இந்த இறக்கம். இப்போ இப்போ அளவு ப்ளவுஸில் சேம் அதே ஹூக் பட்டி பக்கமே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கரெக்டாக அந்த டாட் வருது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டை பிடிங்க. அதுக்கு நேராக மெயின் தையல் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி பிடிச்சிங்க. இப்படி ஷோல்டர் ரெண்டாக மடிங்க. மடிச்சுட்டு இந்த ஷேப்பில் நீங்கள் ப்ளவுஸை இப்படி போடணும்.
வெளிப்பக்கம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறனால அந்த தையல் வந்து கீழே வர கோட்டில், ரெண்டாவது கோட்டில் தையல் கரெக்டாக அந்த ஜாயிண்ட் வர மாதிரி வச்சுட்டு இப்போ நீங்கள் இது ரெடி அளவு அரை இன்ச்சு தையலுக்கு கீழே மார்க் பண்ணணும். இப்போ பார்க்கும்போது நமக்கு பதிமூணே முக்கால் இருக்குது. இந்த ப்ளவுஸ்க்கு இந்த ப்ர மொத்த இறக்கம் பதிமூணே முக்கால் இருக்குது. இப்போ இந்த பதிமூணே முக்கால் வந்து எதுக்கு நேராக நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா ஜாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணுங்கள். ஷோல்டர் சென்ட்ரு வேணாம், இங்கேருந்து முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சுக்குள்ளேயே போதும். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக இந்த பதிமூணே முக்கால் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு இந்த இடத்துல வருது. இங்கேருந்தால் நீங்கள் மெயின் டாட்டுக்கான உயரத்தை எடுக்கணும். ஸோ இப்போ வந்து இங்கே அஞ்சே முக்காலாக நெக்கோட இறக்கம் அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் அதிகமாகவே இருக்குது நமக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது நமக்கு பன்னெண்டு இன்ச்சு, கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணி இந்த கிராஸ் வந்து வருது. ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த பக்கம் நீங்களாவே இதுக்கு ஒரு ரொம்ப அளவு வச்சு இதை எடுக்கணும்னு தேவையில்ல. நல்லா கிராஸ் வேணும், கிராஸாக எடுத்திங்கனாலே நல்லா உங்களுக்கு ஷேப் கொடுக்கும். ஸோ நல்லா ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு வரைக்குமே இந்த கிராஸ் வந்து பேக் சைடு எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு கப் ஷேப் நல்லா எடுப்பாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி மார்க் பண்ணி தைச்சி பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இப்போ ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த விட்டுட்டு ப்ளவுஸில் இந்த கிராஸ் இந்த இடத்துக்கிட்ட வர கிராஸ் இதை அளந்து பார்த்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கிளாத் ஒதுங்குதோ அதை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ இதுலேருந்து ரெண்டே முக்கால் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மொத்த டாட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. இந்த ப்ளவுஸுக்கு ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. நல்லா எடுப்பாக வேணுங்கிறவங்க இந்த இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அகலம் டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அகலத்தை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். ஒரு சிலர் ஒன்றரை ஒன்றே முக்கால்லாம் கூட கொடுத்து டாட்டோட அகலம் வந்து பிடிப்போம். இது பிரஸ்ட்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த அகலம் கொடுக்கணும். அகலம் அதிகமாக கொடுத்துட்டிங்கனாலும் லூஸ் கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. ஒரு தடவை வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறீங்கன்னா அவங்க சொல்கிறத வந்து கரெக்ஷன் பண்ணி மறுபடியும் அதை சரி பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு நான் ஒன்றே கால் இன்ச்சு பிடிச்சி ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப எடுப்பாகவும் இருக்காது, ரொம்ப அமுக்கமாகவும் இருக்காது, கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும் இந்த ப்ளவுஸ். ஸோ அவ்வளோதான். இப்போ மெயின் டாட்டோட உயரம்னு பார்த்தீங்கன்னா மூணே கால் இன்ச்சு இந்த ப்ளவுஸ்க்கு இருக்குது. இப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள அளவை பார்த்துங்க, ஆறு இன்ச்சு. அதில் சென்ட்ரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிப்போம். ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிவிட்டு இந்த இடம் பார்க்கும்போது ஒன்றரை இன்ச்சு இருக்குது. இந்த கேப் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் டு ரெண்டு இன்ச்சு. அவ்வளோதான் நமக்கு. இந்த மாதிரி நீங்கள் அளவுகள் வந்து மார்க் பண்ணி குறித்து கொடுங்க. கப் ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
நினப்பு வச்சுங்க. இறக்க இந்த மாதிரி நல்லா எடுப்பாக வேணும்னா இறக்கத்தையும் டாட்டோட அகலத்தையும் நீங்கள் அதிகப்படுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த உள் வளை வந்து கால் இன்ச்சு அரை இன்ச்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணிக்கங்க. இப்போ இந்த இடம் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி வச்சு அவ்வளோதான். நம்ம டாட் பிடிக்க வேண்டிய இடம் எல்லாமே மார்க் பண்ணிக்கிட்டோம். பெல்ட் வந்து இப்போ அளவு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே பேக் பீஸை வைங்க, அதுக்கு மேலே ஃப்ரண்ட் போர்ஷனை வைங்க. ஃப்ரண்ட் பீஸ் வந்து கரெக்டாக ஷோல்டர் வந்து ஜாயிண்ட் கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு பெல்ட் வந்து கரெக்டான அளவில் நீங்கள் சைடு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஷோல்டர்லாம் கரெக்டாக வச்சுட்டோமா, ஃப்ரண்ட் பீஸில் என்ன பண்ணுங்கள், தையலுக்கு தைக்க வேண்டிய அளவை இந்த மாதிரி மடிச்சுங்க. விரலால் மடிச்சுட்டு இப்போ கரெக்டாக ரெடி அளவு இருக்குல்ல, அதுக்கும் இதுக்கும் உள்ள அளவை எடுத்துங்க. மூணேகால் ஒரு பாயிண்ட் இருக்குது, மூன்றரை இன்ச்சுன்னே எடுத்துக்கலாம். பேக் சைடு மூன்றையா, அதே மாதிரி இந்த பக்கத்தில் இந்த மாதிரி மடிங்க. இங்கே மூணே முக்கால் இருக்குது, இங்கே மூன்றரை பார்த்தோம், இங்கே மூணே முக்கால் இருக்கா, இதை அப்படியே எடுத்துப்போம். இப்போ எப்படி அளவு மார்க் பண்ணுறதுன்னு பார்த்துங்க. இப்போ இந்த மாதிரி கிளாத் எடுத்துட்டு இப்போ இதில் இருக்கிற கிளாத்தை இது மாதிரி கீழ்ப்பக்கம் நல்லா அகலமாகவே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் மொத்த சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினொன்றரை எடுத்தோமா, பதினொன்றே முக்கால் இருக்கா, பத்தே முக்கால், ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி இந்த நீளம் எடுத்துங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டில் மூணே முக்காலாக மார்க் பண்ணிக்கங்க, அரை இன்ச்சு மேலே தள்ளி தையலுக்கு மார்க் பண்ணிக்கங்க, மொத்தமாக நாலே கால். பேக் சைடு மூன்றையா நாலு இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கங்க. இந்த அளவில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட் பீஸை மடிச்சுட்டு அளவு எடுத்துகிட்டு பெல்ட் கட் பண்ணுங்கள், ரொம்ப கரெக்டாக வரும். இப்போ ஹூக் பட்டியை பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த விட்டுருங்க. இதுலேருந்து அந்த ரெண்டே முக்கால் கிராஸ் எடுத்தோம்ல, அதை மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ மொத்த அளவு என்னன்னு பாருங்கள். ஆறே கால் இன்ச் இருக்கா? மொத்தமாக தையலுக்கு இல்லாமல் மொத்தமான அளவு, இன்னும் நேராக நமக்கு எடுக்கிறதுக்கு அளவுக்கு அதே ஆறே கால் இங்கே வச்சுட்டு முக்கால் இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கங்க. இப்போ இப்படி எடுங்க ஷேப். மேலே போகிறப்ப கீழே கொண்டு வராமல் மேலே ஷேப் கொடுங்க, நான் சொல்கிற மாதிரி. ஏன்னா மீன் ஷேப்பில் இப்படி கொடுங்க, அப்போ தான் சைடு அப் அண்ட் டவுன் வராது. உடஞ்சி கட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அப் அண்ட் டவுன் வரும். பெல்ட் கட் பண்ணும்போது இந்த விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா மிஸ்டேக்கே வராது. அவ்வளோதான். இப்போ இந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி தைங்க. இது வந்து பெல்ட்டோட ஃப்ரண்ட்டு. அதே மாதிரி மடித்து தைக்க வேண்டிய இடம். அவ்வளோதான். முக்கியமாக வந்து இந்த ப்ளவுஸ்க்கான இந்த வேலை முடிஞ்சிச்சா? இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஸ்லீவு. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் இந்த அளவுக்கு இருக்குது நமக்கு. இதில் வந்து ஹூக் பட்டி ஐ பட்டி ஜாயின் பண்ணணும். இந்த பக்கம் கிளாத் இருக்கா? எக்ஸ்ட்ரா கிளாத்து பெல்ட்டுக்கு தேவைன்னா இதில் எடுத்துக்கலாம். நெக் பீஸ் வந்து இங்கே நம்ம கட் பண்ணிக்கலாம். அது தைக்கும் போது கூட நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காட்டுவேன். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தில் நீங்கள் எந்தெந்த இடத்துல அளவு எந்த மாதிரி கிளாத் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இதோட ஸ்டிச்சிங் வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்கலாம். Bye friends.